Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டலை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் recipe தான். நார்மல் சுண்டலை சும்மா சாப்பிடுவோம், இல்லைன்னா சென்னா வச்சு சாப்பிடுவோம், அந்த மாதிரி தானே சாப்பிட்ருக்கோம். இது வந்து எங்கள் எங்களுடைய ரிலேஷன் ஒருத்தர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. என்னென்னா, எங்கள் கோ சிஸ்டருடைய அம்மா இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எனக்கு ஒரு வாட்டி செஞ்சும் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து நான் சுண்டலில் வந்து செஞ்சு நம்ம விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டோம் இல்லைங்களா, அந்த சுண்டலை அன்றைக்கி ஈவினிங் வந்து எடுத்து வச்சுருந்ததை நான் இன்றைக்கி அந்த ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த சுண்டலில் இருக்க கருவேப்பிலை, அந்த காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து எடுத்துட்டேன். வெறும் சுண்டல் மட்டும் இருக்குது. ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அது கூட இந்த சுண்டலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இருக்க சுண்டல்லாம் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஸ்லோலியே வச்சு தான் நம்ம செய்யணும். அப்போ தான் நல்லா முருவலாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு இந்த சுண்டல். ஸ்லோலியே வச்சு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கூட நம்ம வெறும் தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு, அவ்வளோதான். இதை வந்து ஸ்லோலியே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு வறு வறுக்கணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்லோவில் மட்டும் வச்சுக்கோங்க, ஐஸ் ஃப்ளேம் வந்து வைக்காதீங்க. ஒரு பத்து அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு அப்பப்போ கலந்து கொடுத்து கலந்து கொடுத்து வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோவில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், சவுண்டு நல்லா இப்படி போடும்போதே கேட்குது பாருங்கள் மொறு மொறுன்னு. இந்த அளவுக்கு நல்லா முருவலாக வறுத்துட்டு இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தாலும் சாப்பிட்லாம். அப்புறம் தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு. இப்போ இது வந்து வறுத்து எடுத்தாச்சு. அதேமாதிரி கருப்பு சுண்டலையும் வறுத்துக்கலாம். இதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா ஒரு தாராளமாக ஒரு நாலஞ்சு ஸ்பூனுக்கு ஊற்றிக்குங்க. அது கூடவே இந்த கருப்பு சுண்டலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா முருவலாக வரணும். வறுத்து நல்லா முருவலாக வறுத்த பிறகு நம்ம கொஞ்சம் லை இப்போவே வந்து லைட்டாக வந்து உப்பு காரம்லாம் சேர்த்துடலாம். தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்குள்ளே, மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், அதேமாதிரி சால்ட் உப்பு ஒரு கால் ஸ்பூன் தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோலியே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முருவலாக ஃப்ரை பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோலியே வச்சு நல்லா முருவலாக வந்து நம்ம வறுத்தாச்சு. இந்தளவு எண்ணெய் பிடிக்கலன்னா எண்ணெய் வந்து இவ்வளோ ஊற்ற வேண்டாம், நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்குங்க. நான் வந்து கொஞ்சம் இட்லிக்கு வந்து மிளகா பொடி மாதிரி இந்த எண்ணெயை தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து இப்படி கொஞ்சம் அந்த லிக்விடாக வந்து இருக்கட்டும்னு செஞ்சேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போது இது பார்த்திங்கன்னா ட்ரையாக செஞ்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லிக்விடாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக முருவலாக நல்லா பொற பொறன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதம் அந்த மாதிரி இருக்கிறதுலையும் சாப்பிட்லாம். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.